Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களே, ஏங்க இப்படி பிச்சை எடுக்கிறீங்க? என்னப்பா ஆரம்பத்திலேயே ஆரம்பிச்சு தானே ஆகணும். இந்தியாவிலேயே இதை போல ஒரு பிச்சை எடுக்கிற கட்சியை வீடு வீடா போயிட்டு, அதுவும் எப்படி எந்த தலைப்புல உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு ஒரு தலைப்புல வீடு வீடா போயிட்டு இந்தியாவிலேயே கட்சியில வந்து சேருங்க சேருங்கன்னு உறுப்பினர் பிச்சை எடுக்கிற கட்சி எதுன்னா இப்போதைக்கு பாருங்க. சொல்லுங்க.
இதை உன்னை தூக்கிட்டு வர போறாங்க வீடு வீடா. யாரு? உங்களுடன் ஸ்டாலின். எது உங்களோட? இதுவரை யாரோட இருந்தாரு? இப்பதான் நம்மளோட ஸ்டாலின் வந்திருக்காரு. எல்லா கட்சிக்கும் உறுப்பினர் சேர்த்துவாங்க, கட்சிக்கு உறுப்பினர் சேர்த்துவாங்க. அது இந்தியாவில் முழுவதுமே யார் விருப்பமோ அந்த விருப்பப்பட்டாலும் அந்த கட்சியில போய் இணைஞ்சுக்குவாங்க. அதுதான் இது வரைக்கும் நடைமுறை. திமுகவிலையும் அப்படித்தான் இருந்தது. ஆனா திரு ஸ்டாலின் என்னைக்கு திமுக தலைவர் வந்தாரோ அன்னைக்கே திமுக உறுப்பினர்கள் வேற கட்சிக்கு மாறி போயிட்டாங்க. புதிய உறுப்பினர் சேர்க்க முடியல. பார்த்தாரு, இப்ப ஊடு ஊடா போய் கதவை தட்டி எங்க கட்சியில சேர்ந்துக்குங்க, எங்க கட்சியில சேர்ந்துக்குங்கன்னு கெஞ்சாத குறையா கெஞ்சி கட்சியில சேர்த்துற அவல நிலை உள்ள ஒரே கட்சி திமுக கட்சி தான்.
அப்படி போயிட்டீங்களா? இந்த பிச்சைன்ற வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த வார்த்தையை நம்ம அவ்வளவு ஈஸியா யூஸ் பண்ண மாட்டோம். இருந்தாலும் பாருங்க, அவர் சொன்னதுக்காக
எங்கேயாவது உறுப்பினர் சேர்க்கறதுக்கு இந்தியாவுல போய் வீடு வீடா பிச்சை எடுக்கிற மாதிரி கதவை தட்டி பிச்சை எடுத்த கட்சி திமுக கட்சி ஒண்ணுதான். அந்த அளவுக்கு திமுக போயிட்டுது.
தமிழ்நாட்டோட எதிர்கட்சி தலைவர் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணதுக்காக நம்ம விளக்குவதற்காக அந்த வார்த்தையை சொல்ல வேண்டியதாக இருக்கு. அவர் சொன்ன அந்த வார்த்தையை குறித்து ஞாபகம் வச்சுக்கோங்க, அப்புறம் பேசுவோம். அப்படி பேசுவதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். எதிர்கட்சி என்பது அரசியல் செய்யணும், பின்ன அரசியல் செய்யாம எதிர்கட்சி அவியலா செய்யும் என்று முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது அவர் கேட்ட வார்த்தை தான் அது. இருந்தாலும் அரசியல் செய்யணும் எதிர்கட்சி, அதுக்காக இப்படியா ஆளுகின்ற அரசை எதிர்நோக்கி எதிர்கட்சி கேள்வி கேட்பதற்கு எவ்வளவோ இருக்கு. அப்படி எவ்வளவோ இருக்க இவர் பிரச்சாரத்தை ஆரம்பிக்கும் போதே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம இபிஎஸ் அவர்கள் கையில் எடுத்த விஷயம் அறநிலையத்துறை.
கோயிலை கண்டாவே கண்ணு உறுத்துது. அது இருக்கிற பணத்தை எல்லாம் எடுத்து கல்லூரி கட்ட ஆரம்பிக்கணும், கல்லூரி கட்ட ஆரம்பிக்கணும், கல்லூரி கட்ட ஆரம்பிக்கணும்.
இந்த விஷயத்தை கையில எடுத்து அவர் பேச ஆரம்பிக்கும் போதே முக்கியமான வார்த்தையை எடுத்தாரு. ஆனா அப்படி பட்டுன்னு ஆஃப் பண்ணாரு, நீங்களே புரிஞ்சுக்கங்க அப்படின்ட்டு.
கோயில் பணம் இருந்தது, அறநிலைத்துறையில பணம் இருந்தது, பொறுக்க முடியல. ஏன்னா நான் சொல்லக்கூடாது, என்ன நீங்களே புரிஞ்சுக்க. அது சொன்னா வேற விதமாயிரும், அது சொன்னா வேற விதமாயிரும். கண்ணு உறுத்துது.
இதுக்கு அர்த்தம் என்னங்க? நான் சொல்லக்கூடாது, சொன்னா வேற மாதிரி போயிடும், நீங்களே புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்ற அந்த பிரேமுக்கு அர்த்தம் என்னங்க?
நான் சொல்லக்கூடாது, என்ன நீங்களே புரிஞ்சுக்க. அது சொன்னா வேற விதமாயிரும்.
ஏன்னா பிஸ்கே ஜேபி கட்சி தான் அது தற்குறி மலையில் தொடங்கி பிரச்சாரத்துக்காக வருகின்ற நம்ம ஜி வரைக்கும் கையில் எடுத்து உருட்டுற ஒரு விஷயம். திமுக சிறுபான்மையினரை திருப்திப்படுத்துவதற்காக பெரும்பான்மையாக இருக்கிற இந்துக்களை இழிவுபடுத்துறாங்க. காரணம், சிறுபான்மையினர் ஓட்டு அவங்களுக்கு தேவை, அதனால பெரும்பான்மையாக இருக்கிற இந்துக்களை எப்ப பார்த்தாலும் விமர்சனம் பண்றாங்கன்ற ஒரு வார்த்தையை அவங்க தான் சொல்லிட்டு இருப்பாங்க எப்பவுமே. அதே மாதிரி ஒரு வார்த்தையை தான் அவர் சொல்றாரு வேற பாணியில. அதாவது நான் சொல்லக்கூடாது, சொன்னா அது வேற மாதிரி போயிடும்.
அது சொன்ன வேற விதமாயிரும், அது சொன்ன வேற விதமாயிரும்.
கோவிலுக்கு வருகின்ற காணிக்கையில் அந்த கோவிலை நிர்வாகம் செய்தது போக சர்ப்ளஸா இருக்கிற காணிக்கை எடுத்து கல்லூரி கட்டுறது தப்பு. இதே பாருங்க, கோவிலுக்கு சொந்தமான நிலங்களை சட்ட விரோதமாக ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் பட்டாவை வாரி வழங்குறது தப்பே கிடையாது.
இன்றைக்கு கோயில் நிலத்துல பல பேர் பல ஆண்டுகளாக வசித்து வராங்க. அப்படி வசித்து வருகின்ற வீட்டு மனையை அவர்களுக்கு பட்டா வழங்குவதற்கான நடவடிக்கை அண்ணா திமுக அரசு எடுத்தது. அந்த வீட்டு மனையினுடைய மதிப்பிட கணக்கிட்டு அதை அரசாங்கமே செலுத்தி ஏழைகளுக்கு அரசாங்கமே வீடு கட்டும். அப்படி ஒரு திட்டத்தை நான் முதலமைச்சர் இருக்கும்போது அறிவிச்சேன். ஆனா சில பேர் நீதிமன்றத்தில் போய் தடையாணை வாங்கிட்டாங்க.
கோவில் நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்து வைத்திருப்பவர்களுக்கு நாங்க பட்டா வழங்குற திட்டத்தை கொண்டு வந்தோம். ஆனா பாருங்க, இந்த ஆட்சியில அதை நிறுத்திட்டு ஆக்கிரமிப்பு செய்த நிலங்கள் எல்லாம் மீட்கிறாங்களே எங்க கஷ்டப்பட்டு. இதை குறிப்பிட்டு தான் சொல்றாரு, கவலைப்படாதீங்க, இந்த கஷ்டம் எல்லாம் 10 மாச காலம் வரைக்கும் தான். திமுக ஆட்சி போய் 2026 அதிமுக ஆட்சி வந்த பிறகு யார் யாரெல்லாம் கோவில் நிலங்களை ஆட்டையை போட்டு ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் பட்டாவை வாரி வழங்கிடுன்றது.
மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு உங்களோட துணையோட மலரும். அந்த கோயில் நிலையத்தில் பல ஆண்டுகளாக குடியிருந்து வருகின்றவர்கள் அந்த வீட்டு மனை அவர்களுக்கு சொந்தமாக்குவதற்குண்டான நடவடிக்கையை அண்ணா திமுக அரசு எடுக்கும்.
சரி, இவர் குறிப்பிடுவது எந்த ஏழைகளை குறித்து? கோவிலுக்கு சொந்தமான நிலங்களில் குடியிருக்கிற அந்த ஏழைகள் யாரு? வேற யாரும் கிடையாது. இதோ திருவரங்கம் கோவிலை சுற்றி இருக்கிற வீடுகள்ல குடியிருக்கிறது நம்ம சார் தான், இவங்க தான், இந்த ஏழைகள் தான். அந்த நிலம் பாருங்க கோவிலுக்கு சொந்தமானது என்று நீதிமன்றத்துல தீர்ப்பு வருது. தீர்ப்பு வந்த கையோடு உடனே பாருங்க, நம்ம சார்கள் ஏழைகள்லாம் அடிமனை பிரச்சனைக்காக கவன ஈர்ப்பு போராட்டம்னு ஒண்ணு நடத்தினாங்க. அந்த திருச்சி ஸ்ரீரங்கம் அடிமனை பிரச்சனைக்காக நம்ம ஏழைகள் சார்கள் செய்த அந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை குறித்து தான் எதிர்கட்சி தலைவர் சொல்றாரு போல்து, அந்த கோவில் நிலம் வீடு பட்டா அப்படின்ட்டு.
மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு உங்களோட துணையோட மலரும். அந்த கோயில் நிலையத்தில் பல ஆண்டுகளாக குடியிருந்து வருகின்றவர்கள் அந்த வீட்டு மனை அவர்களுக்கு சொந்தமாக்குவதற்குண்டான நடவடிக்கையை அண்ணா திமுக அரசு எடுக்கும்.
இப்படி சிரமப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் இப்பேற்பட்ட பரம ஏழைகளுக்கு தான் பாருங்க அதிமுக ஆட்சி வந்த கையோடு யார் யாரெல்லாம் அந்த நிலத்துல குடியிருக்காங்களோ அவங்களுக்கு அந்த நிலத்தை சொந்தமாக்குவதோடு மட்டுமல்லாமல் அதிமுக அரசே சொந்த செலவில் அந்த ஏழைகளுக்கு பாருங்க வீடும் கட்டி கொடுப்பாங்களாம். இது எப்படி இருக்கு? சூப்பர். கோவிலுக்கு வருகின்ற காணிக்கையில சர்ப்ளஸ் மணியை எடுத்து கல்லூரி கட்டி கல்வி வழங்குவதான் பாருங்க தேச துரோக குற்றம். இதெல்லாம் சார்களுக்கு ஏழைகளுக்கு செய்கின்ற புண்ணியம். ஏற்கனவே சொன்ன வார்த்தை தான், சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை. பிஸ்கெட் ஜேபி அப்படின்ற ஒரு மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்துல உட்கார்ந்து எழுதி கொடுத்ததை பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு வந்து ஒரு வரி கூட விடாம அப்படியே ஒப்பிக்கிறாரு மனப்பாடம் பண்ணி. வட மாநிலங்கள்ல சார்பாளர்களுக்கு தான் முக்கியத்துவம், நம்பர் 1 ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ்.
அப்புறம் தான் மத்த வாழ்க்கை. அதே பேட்டர்னை பாருங்க, தமிழ்நாட்டிலையும் கூட்டணி ஆட்சி பங்கு போட்டு கூறு போட்டு நடத்துகின்ற அந்த 2026 அமைகிற அந்த கூட்டணி ஆட்சியின் மூலமாக வட மாநிலங்களைப் போலவே சார்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குற மாதிரி முதலே திட்டத்தை சொல்றாரு பாத்தீங்களா? ஏன்னா ஒண்ணும் கிடையாது, கோவிலுக்கு சொந்தமான நிலங்களை ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருந்தவங்க எல்லாம் அகற்றினாங்க இல்லைங்களா? அப்படி அகற்றும் போது யாரு முன்னாடி வந்து நின்னுதுங்க?
திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில் நிலத்தில் சட்டவிரோத ஆக்கிரமிப்பை அகற்றிய போது இடையூறு ஏற்படுத்திய பாஜக பிரமுகரும் வழக்கறிஞருமான சங்கர் என்பவரை போலீசார் கைது செய்தனர். இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டிற்கு கீழுள்ள திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கு சொந்தமான 23,800 சதுர அடி பரப்பளவு கட்டடத்தை சங்கர் பல ஆண்டுகளாக ஆக்கிரமிப்பு செய்து வந்த நிலையில் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் ஆக்கிரமிப்பை அகற்றும் பணி அதிகாரிகள் முன்னிலையில் நடைபெற்றது.
பிஸ்கே ஜேபி கட்சியை சேர்ந்த குரூப் அவங்க தான் பாருங்க பெரும்பாலான கோவிலுக்கு சொந்தமான நிலங்களை ஆட்டையை போட்டு ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருந்தாங்க. அந்த கூட்டத்துக்கிட்ட இருந்த கோவில் நிலங்களை மீட்டு கொண்டு போயிட்டு மறுபடியும் கோவிலுக்கே சொந்தமாக்கி அதே நிலத்தை அங்கிருந்து மீட்டு கொண்டு வந்து மறுபடியும் அந்த கூட்டத்துக்கிட்டவே சட்டப்படியே நாங்களே காசு கொடுத்து வீடு போட்டு கட்டி கொடுத்தோன்றாருங்க. இப்ப புரியுதுங்களா? மக்களை காப்போம், முதல்ல இந்த மாதிரி கூட்டத்துக்கிட்ட இருந்தா மக்களை காப்பாற்றணும், தமிழகத்தை மீட்போம் அப்படின்றாரு. நல்லா இருக்கிற தமிழ்நாட்டை கொண்டு போயிட்டு அடகு வைப்பதற்காக ஒட்டி இருக்கிற இவங்க கிட்ட தான் பாருங்க தமிழகத்தை மீட்கணும். இருந்தாலும் அந்த மாதிரி தலைப்பெல்லாம் வச்சு பிரச்சாரத்தை ஆரம்பிச்ச முதல் நாளே நம்ம சொன்னோம், சிறுபான்மையினர் ஓட்டு உங்களுக்கு விழாதுன்ட்டு நாங்க சொல்லலைங்க, அவரே தான் சொன்னார். யாருங்க? அதிமுக கட்சி ஜெயக்குமார் அவர்கள்.
யாரால தோத்த? பிஜேபியால தான் தோத்த. பிஜேபி இருக்கிறதுனால என் தொகுதியில ராயபுரத்துல 40,000 சிறுபான்மையின மக்கள், 40,000 ஓட்டு இஸ்லாமியர், கிறிஸ்தவர்கள். எம்எல்ஏ கோபம் கிடையாது. நாங்க தோத்தது பிஜேபியால, பிஜேபியால, பிஜேபியால.
அப்ப அதே இடத்துக்கு தான் மறுபடியும் வந்திருக்காங்க. பிஸ்கேஜேபி கட்சியோட கூட்டணி வைத்துக் கொள்ளும் போது சிறுபான்மையினர் ஓட்டு விழாதுன்னு தெரிஞ்சுக்கிறாங்க. சோ பெரும்பான்மையாக இருக்கிற இந்துக்களை வட மாநிலங்களை நாங்க கவர் பண்ற மாதிரியே நீங்களும் இங்கேயே தமிழ்நாட்டுல இந்துக்களோட ஓட்டை கவர்வதற்காக இந்த மாதிரி ஆரம்பத்திலே கோவில் பிரச்சனை கையில எடுத்து உருட்டுங்க நாங்க பாத்தீங்களா? எங்க போனாலும் இப்ப ஃபர்ஸ்ட் அங்கங்க மானை தேனை பொன்மானைன்னு போட்டுக்கிற மாதிரி கோவில் தான் முதல்ல. கோவில் பிரச்சனை கையில எடுத்து உட்டுறதான் இப்போதைக்கு பாருங்க எதிர்கட்சி தலைவருக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸே. அதே மாதிரி மகளிர் உரிமை தொகை சாத்தியம் இல்லைங்க. இதெல்லாம் எப்படி சாத்தியமாகும்? ஏங்க எங்கிருந்துங்க காசு இருக்கும் மகளிருக்கு 1000 ரூபாய் எடுத்து கொடுப்பதற்குன்ட்டு இவர் தான் கேட்டாரு.
நிறைவேற்ற முடியாது என்று தான் நான் கருதுகிறோம். மாதந்தோறும் 1000 ரூபாய் அப்படின்னா 2 கோடியே 15 லட்சம் குடும்பம் இருக்குது. அவ்வளோ பேர் கொடுக்க முடியுங்களா? எவ்வளோ ரூபாய் வேணும்?
1000 ரூபாயே அப்ப சாத்தியம் இல்லைன்னு சொல்லும் போது எப்படிங்க 1500 ரூபாய் கொடுக்க முடியும்?
எல்லா குடும்ப அட்டைக்கும் மாதந்தோறும் 1500 ரூபாய் கொடுப்புன்னு சொன்னோம்.
அப்போ 1000 ரூபாய் சாத்தியமே இல்லை அப்படின்னு சொன்ன அந்த வாய்ங்க இன்னைக்கு நாங்க வந்து 1500 ரூபாய் கொடுப்போம் சொல்றது
அது வேற வாயி, இது நார வாயி.
ரைட்டு விடுங்க, இருந்துட்டு போட்டோம் வச்சுக்கோங்க, தப்பு கிடையாது. அதே மாதிரி கொள்ளையடிக்கிறது, திமுக ஆட்சியில் கொள்ளை கொள்ளையா கொள்ளை அடிக்கிறாங்கன்ட்டு எதிர்கட்சி யாரும் சொல்லலைங்க, நானும் சொல்லல, பிஸ்கெட் ஜேபி கட்சியும் சொல்லல.
சொந்த கட்சியில இருக்கிற நிதி அமைச்சரே சொன்னாரு 30,000 கோடி.
திமுக அமைச்சரவையில் இருந்த ஒரு அமைச்சர் திரு பழனிவேல் தியாகராஜன் ஒருத்தர், அவர் வந்து நிதி அமைச்சராக இருந்தார். 2 வருஷத்துக்கு முந்தி ஒரு ஆடியோல ஒரு செய்தி வெளியிட்டார். திரு சபரீசன் அவர்களும் திரு உதயநிதி அவர்களும் 30,000 கோடியை கையில் வைத்துக் கொண்டு என்ன செய்வது என்று தெரியாமல் புரியாமல் இருந்து கொண்டிருக்கிறார் என்று செய்தி வெளியிட்டார்.
சுத்தம், கன்ஃபார்ம், சந்தேகமே கிடையாது. சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளையே தான். முதல்ல கோவில், அடுத்து பாருங்க ஃபேப்ரிகேட் செய்யப்பட்ட ஆடியோ, பிடிஆர் ஆடியோ. நம்ம சங்கர் அப்படின்ற ஒரு அங்கிளும் தற்குறிமலை ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியிட்டாங்க இல்லைங்களா?
Both Uday and Sabri have realized they have made more money in 1 year than they dreamt of in their lives. And now it's getting to be a problem how to handle it, how to not get caught, how not to get paid off. And one thing you make 10, 20, 30, 50 crores.
அதே ஆடியோ பிடிஆர் அவர்கள் பேசியதாக சங்கர் அங்கிளும் தற்குறிமலை ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபேப்ரிகேட் செய்து உருவாக்கிய அதே ஆடியோவை குறித்து தான் இப்ப பிரச்சாரத்துல கையில் எடுத்திருக்காரு. ஆனா பாருங்க, இது சம்பந்தமாக சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் பார்த்தாங்க, இந்த ஆடியோவை ஒரு சாட்சியாக ஆதாரமாக வைத்துக் கொண்டு. ஆனா சுப்ரீம் கோர்ட்ல என்னென்ன தீர்ப்பு வந்ததுங்க? ரோட்ல போறவங்க சொல்ற பேச்செல்லாம் கேட்டு நீ ஏன் நீதிமன்றத்துக்கு வந்து எங்க நேரத்தை வீண் பண்றீங்கன்ட்டு தள்ளுபடி பண்ணாங்க. அதுவும் எப்படிங்க, ரோட்ல போறவங்கன்ற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணி நீதிமன்றமே அதிகாரப்பூர்வமாக அந்த ஆடியோவை குறித்து ரோட்ல போறவங்கன்னு சொல்லி வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்ட பிறகும் கூட அதே ஆடியோவை கையில எடுத்து உற்றார்னு சொல்லும் போது, அப்போ ஆளுங்கட்சிக்கு எதிராக, ஆளுங்கட்சி எதிர்த்து கேள்வி கேட்பதற்கு வேற எதுவுமே இல்லைங்களா? டேய் இவன் 200 ரூபாய் ஊப்பி ஆயிட்டான்டா அப்படின்னு கமெண்ட் ஒரு சில நண்பர்கள் கண்டிப்பா பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது விலைவாசி எல்லாம் ஏறி போச்சுங்க. என்னங்க அது ஜிஎஸ்டி டாக்ஸ் என்னென்னமோ ஏறி நிக்குது நாளுக்கு நாள். 200 ரூபாய் நிக்காதீங்க, 2000 ரூபான்னு சொல்லுங்க, 20,000 ரூபாய் ஊப்பின்னு சொல்லுங்க. அட போற போக்குல 2 லட்சம் ஊப்பின்னு தான் சொல்லுங்களேன். என்ன இப்போ தப்பே கிடையாது. அவங்கவுங்க மனம் போல டைப் பண்ணும்போது என்ன அமௌண்ட் தோணுதோ அந்த அமௌண்ட்டை ஃபில் பண்ணி ஊப்பின்னு சொல்லுங்க. ஆனா அப்படி சொல்வதால உண்மையை மறைக்க முடியுமா? ஏன்னா பாருங்க, நாங்க உண்மை தானே சொல்றோம். ஒரு எதிர்கட்சி ஆளுகின்ற அரசை எதிர்நோக்கி அரசியல் செய்வதோ அல்லது கேள்வி கேட்பதோ எதுவாக இருந்தாலும் தேர்தல் பிரச்சார சமயத்துல ஆளுங்கட்சிக்கு எதிராக கேள்வி கேட்பதற்கோ அல்லது ஆளுங்கட்சிக்கு எதிராக ஊற்றத்துக்கு வேற எதுவுமே கிடைக்கலையான்ட்டு கேட்பாங்க இல்லைங்களா?
அப்படின்னா வந்து 2 வருஷத்துலயே 30,000 கோடி கொள்ளையடிச்சிருக்காங்கன்னா இந்த ஆட்சி தேவையா? நாம சொல்லலீங்க, எதிர்கட்சி சொல்லல, மக்கள் சொல்லல. திமுக அமைச்சரவையில் இருந்த ஒரு நிதி அமைச்சர், அன்றைய நிதி அமைச்சர் இந்த செய்தியை ஆடியோ மூலமா தெரிவிச்சாரா இல்லையா? இது வரைக்கும் ஸ்டாலின் பதிலே சொல்லல.
இத்து போன ஒரு ஃபேப்ரிகேட் செய்யப்பட்ட ஆடியோ ஃபியூஸ் போன பல்ப் ஆயிடுச்சு. நீதிமன்றமும் பாருங்க, ரோட்ல போறவங்கன்னு சொன்ன பிறகும் கூட அதே விஷயத்தை எடுத்து கையில ஃப்ரெஷ்ஷா உருட்டுறாருன்னு சொன்னா
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
ஏன் இப்படி? வேற வழி 2026 திமுக ஆட்சி ஒழித்து கட்டப்பட வேண்டும். கண்டிப்பாக அதிமுக ஆட்சி 2026 உட்காரணும். அப்படி உட்கார்ற பட்சத்தில் தான்
2026 ஸ்டாலின் அவர்களுடைய திமுக ஆட்சி வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்படும். வீட்டுக்கு அனுப்பின உடனே மும்மொழி கொள்கை நிறைவேற்றி வைக்கப்படும். அவர்கள் இடைஞ்சலாக இருந்த இந்த அரசாங்கம் இடைஞ்சலாக இருந்தால் இந்த அரசாங்கம் தூக்கி எறிவது இன்னொரு 10 மாதங்கள் தான் இருக்கிறது. தூக்கி எறிந்த உடனே நாம் மும்மொழி கொள்கை நடைமுறைக்கப்படும்.
நாங்க எதை எதையெல்லாம் திணிக்கணும்னு நினைக்கிறோமோ, இப்ப திணிக்க முடியாம இருக்கோ, அது எல்லாத்தையும் பாருங்க, ரூட்டு கிளியர் ஆனதுக்கு அப்புறம் நாங்க ஈஸியா கொண்டு வர முடியும்ட்டு வேற யாரும் சொல்லலைங்க, வேற யாருமே சொல்லல. அவங்க கட்சியை சேர்ந்தவங்க தான் வாக்குமூலம் கொடுத்து மாட்டினாங்க. ஆனால் இதையெல்லாம் திணிக்க முடியாதபடி தடுக்கிறது யாருன்னா முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். ஏங்க இப்படி பிச்சை எடுக்கிறீங்கன்ட்டு இந்த பிச்சைன்ற வார்த்தையை ஞாபகம் வச்சுக்க சொன்னோம் இல்லைங்களா?
எங்கேயாவது உறுப்பினர் சேர்க்கறதுக்கு இந்தியாவுல போய் வீடு வீடா பிச்சை எடுக்கிற மாதிரி கதவை தட்டி பிச்சை எடுத்த கட்சி திமுக கட்சி ஒண்ணுதான்.
யாரா இருந்தாலும், அது எந்த மாநிலமோ எந்த நாடோ, எவ்வளவு பெரிய வளர்ந்த நாடாக இருந்தாலும் மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்ட்டு மக்கள் ஓட்டு போட்டாதான் பாருங்க யாரா இருந்தாலும் ஆட்சியில போய் உட்கார முடியும். அந்த ஓட்டு போடுற நம்ம ஆட்சியில வந்து உட்கார்வதற்கு காரணமாக இருக்கிற மக்களை போய் சந்திச்சு மெம்பர்ஷிப் கேட்கறதே பாருங்க இவரை பொறுத்த வரைக்கும் பிச்சைன்றாரு. அப்போ அது பிச்சைன்னா எல்லா கட்சிகள் கிட்டும் போயிட்டு கூட்டணிக்கு வாங்கோ வாங்கோ வாங்கோன்ட்டு கூப்பிடுறதுக்கு பேர் என்னான்ட்டு நாங்க கேட்கலங்க, கேட்பாங்க இல்லைங்களா? ஊருக்குள்ள இருக்கிற ஒரு கட்சி விட்டு வைக்கலையாமே. அது பழைய கட்சி, பல வருடங்களாக இருக்கிற பழைய கட்சியிலிருந்து போன வருஷம் ஆரம்பிச்ச புது கட்சி வரைக்கும் எல்லார்கிட்டும் போயிட்டு கூட்டணிக்கு வாங்க கூட்டணிக்கு வாங்க கூட்டணி சேர்ந்துக்கோங்க சேர்ந்துக்கோங்கன்ட்டு படாத பாடுபட்டு எவ்வளவோ கெஞ்சி பார்த்தாராம். ஆனா பாருங்க, வந்த கையோடு இவங்க உள்ள வராங்கன்னு தெரிஞ்சோன்னா டக்குன்னு பாருங்க அந்த கட்சியோட கதவை மூடிட்டு வெளியே போப்பான்னாங்களாம். இது வரைக்கும் என் கட்சியில வந்து கூட்டு சேருங்கோ கூட்டணி வச்சுக்கோங்கன்ட்டு அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் யார் யார்கிட்ட எல்லாம் கேட்கலன்ட்டு மீம்ஸ் எல்லாம் கூட ஓடி நிக்குது. ட்ரம்ப் கிட்ட கேட்கல, ரஷ்ய அதிபர் கிட்ட கேட்கல, வடகொரியா அதிபர் கிட்ட கேட்கல, இவங்க கிட்ட எல்லாம் மட்டும்தான் போயிட்டு இது வரைக்கும் கேட்கல. ஆனால் பாக்கி எல்லார்கிட்டும் கேட்டாரு கூட்டணிக்கு வாங்கன்ட்டு, யாருமே வருவதற்கு தயாரா இல்லைன்னு கேட்டை பாருங்க மூடி சீல் வச்சுட்டாங்களாமே. அப்போ இதுக்கெல்லாம் பேர் என்னன்னு நாங்க கேட்கலங்க, கேட்பாங்க இல்லைங்களா? என் கட்சியில வந்து சேருங்கோ சேருங்கோன்னு பிச்சை எடுக்கிறாங்க அப்படின்னு அதையே பிச்சைன்னு சொன்னா அப்ப இதுக்கு பேர் என்ன வைக்கலான்ட்டு ஊருக்குள்ள கேட்டுப்பாங்க இல்லைங்களா? என்ன பாருங்க, யாராவது ஒருத்தர் ஏதோ ஒரு கட்சியில போயிட்டு உறுப்பினரா முறைப்படி சேரணும்ட்டு மனசுக்குள்ள நினைச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் அதற்குண்டான வழி தெரியாது, முறைப்படி ப்ராப்பரா அந்த கட்சியில எப்படி போயிட்டு உறுப்பினரா சேருதுன்ட்டு. அந்த கட்சியை சேர்ந்தவங்க அந்த ஊருக்குள்ள இருப்பாங்க இல்லைங்களா, வட்ட செயலாளர் மாவட்ட செயலாளர் அப்படி இப்படின்ட்டு அதை போன்றவங்க கிட்ட பாருங்க கேட்டு அவங்க மூலமா போயிட்டு சேருவாங்க. அதற்கு பெயர் பிச்சை அப்படின்ட்டு எதிர்கட்சி தலைவர் சொல்றாருன்னு சொன்னா, அப்ப என் கட்சியில வந்து கூட்டணி வச்சுக்கோங்கன்ட்டு கால்ல உழாத குறையா கெஞ்சுவதற்கு பேர் என்னன்ட்டு அடுத்த பிரச்சாரத்துல சொல்லுங்க. இதுக்கு எப்படின்னா அடுத்த கட்சியை பார்த்து சொல்றாரு இல்லைங்களா?
எங்கேயாவது உறுப்பினர் சேர்க்கறதுக்கு இந்தியாவுல போய் வீடு வீடா பிச்சை எடுக்கிற மாதிரி கதவை தட்டி பிச்சை எடுத்த கட்சி திமுக கட்சி ஒண்ணுதான்.
அப்படிங்களா? அப்போ இதுக்கு பேர் என்னங்க? கொஞ்சம் அங்க பாருங்க சார்.
உடனே திரு ஸ்டாலினும் அவருடைய சகாக்களும் பேசுவது
திராவக மாடல் ஆட்சி. யாருங்க? அதிமுக கட்சி சேர்ந்தவங்க பெரும்பாலானவர்கள் ஊடகங்கள்ல உட்கார்ந்துட்டு இதே போல தான் சொல்வது. சேலம் மணிகண்டன் உட்பட திராவக மாடல் ஆட்சின்னு தான் சொல்லிட்டு தான் மறுவார்த்தை பேசுவாங்க. அப்பேற்பட்ட திராவக மாடல் ஆட்சி திமுக ஆட்சியின் கீழ் மக்கள் படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டுல. என்னப்பா இது, இந்த ஆட்சி எப்பப்பா ஒழியும் அப்படின்னு மக்கள் வழிமேல் விழி வைத்து தேர்தலுக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது, தமிழ்நாட்டுல தினம்தோறும் நூத்துக்கணக்கான கொலை கொள்ளை நடக்குது, எங்க பார்த்தாலும் ரவுடி தொல்லை, எங்க பார்த்தாலும் திருட்டு பசங்க தொல்லை அதிகமாய் அதிகமாய் இந்த திமுக ஆட்சி ஒரு முடிவுக்கு வராதான்ட்டு மக்கள் ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கும் இந்த வேளையில் நான் பாருங்க ராபின் ஹுட் மாதிரி வந்திருக்கேன்னு சொல்லி எதிர்கட்சி தலைவர் பிரச்சாரம் பண்றாரு இல்லைங்களா? அப்படி உண்மையிலேயே மக்கள் படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள்னு சொல்லும் போது எப்பப்பா இந்த ஆட்சி முடியும், நீங்க எப்போ வருவீங்கன்ட்டு மக்கள் இவர் பேசுறத கேட்கறதுக்கு ரெடியா இருக்காங்கன்னு சொல்லும் போது அப்ப தானா தானே சேர்ந்த கூட்டம். ஆமா, தானா தான் சேர்ந்த கூட்டம். அங்க பாருங்க எவ்வளவு கூட்டம் வருது. அப்பா டேங்கப்பா, இபிஎஸ் ஆளுமை அவர்கள் பேச்சை கேட்பதற்கு மக்கள் இவ்வளவு ஆர்வமா இருக்காங்களா அப்படின்னு நம்மளே அந்த கூட்டத்தை பார்த்து மலைச்சு போவோம். ஏன்னா எங்க பார்த்தாலும் மனித தலைகள். அங்க பாருங்க, பார்க்கணும், நல்லா பார்க்கணும். அப்படி பார்த்துனே இருக்கும்போது தான் பாருங்க, இபிஎஸ் அவர்கள் பேசிட்டே இருக்கும்போது மக்கள் கூட்டம் கூட்டமா வெளியே போறாங்க இல்லைங்களா, கலைஞ்சி, அதையும் பார்க்கணும்.
உடனே திரு ஸ்டாலினும் அவருடைய சகாக்களும் பேசுவது எடப்பாடி பழனிசாமி மதவாத கட்சியோட சேர்ந்துட்டாரு. நீ எந்த கட்சியோட சேர்ந்துட்ட? 1999ல நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சிருக்கிறார் இல்லையா? 2001ல சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியோட
ஏன் அப்படி திராவக மாடல் ஆட்சியை ஒழித்து கட்ட வந்த மாபெரும் எதிர்கட்சி தலைவர் பேசினே இருக்கும்போது ஏன் வெளியே போறாங்க அப்படி? ஏமா ஏற்கனவே பேசி வச்சதானே, 2 மணி நேரம் தான் நான் நிப்பேன் நானு. நீங்க யார் வேணா பேசுங்க, எப்படி வேணா பேசுங்க, ஆனா பாருங்க உங்க பேச்சு நாங்க 2 மணி நேரம் தான் நின்னு கேட்போம், கையில கொடியை வச்சுக்கணும். அந்த 2 மணி நேரத்துக்குள்ள பேசி முடிச்சுட்டு கூட்டத்தை கலைக்கல, நாங்க கூட்டம் கூட்டமா கலைஞ்சு போயிடுவோம் பேசி வச்ச மாதிரி. அதுவும் எப்படிங்க, பிச்சை ஏன் எடுக்கிறீங்க, உறுப்பினரா சேருங்க சேருங்கன்னு சொல்றாரு இல்லைங்களா? என் கூட்டத்துக்கு வந்து நின்று கலந்துக்கோங்கோ, நான் பேசுறத கேளுங்கோ, 2 மணி நேரத்துக்கு 500 ரூபாய் கொடுக்குறேன்ட்டு பேசியதான் கூட்டு வந்தாங்க. நாங்க சொல்லலைங்க. அந்த கூட்டம் கலைஞ்சு போகும்போது ஏன் போயா 2 மணி நேரம் சொல்லி எவ்வளவு நேரம் பேசினே இருப்பீங்க, எங்களால தாங்க முடியாது, நிக்க முடியாதுப்பா, நாங்க போறோம்னு சொல்லி 500 ரூபாய் வாங்கிட்டு, அதாவது பாருங்க 2 மணி நேரத்துக்கு மேல நிக்க மாட்டோம்னு 500 ரூபாய் வாங்கிட்டு வெளியே போறாங்க பாருங்க.
நீ எந்த கட்சியோட சேர்ந்துட்ட? 1999ல நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சிருக்கிறார் இல்லையா? 2001ல
அது கூட எப்படிங்க கலைஞ்சு போற கூட்டத்துல கையில இருக்கிற கொடியை பாத்தீங்களா? ஒரு பாதி அதிமுக கட்சி கொடி, மறுபாதி பிஸ்கே ஜேபி கட்சி கொடி. ஏன்னா ஒரு பேர் வந்துச்சுங்களாமே, என்னப்பா கூட்டணி ஆட்சி நாங்க நடத்த போறோம்னு ஏற்கனவே சொல்லிட்டோம். அப்படி இருக்கும்போது எங்க பார்த்தாலும் அதிமுக கொடியா இருக்குதே, பிஸ்கெட் ஜேபி கட்சி நீங்க புறக்கணிக்கலாமே. அப்படிலாம் இருக்கக்கூடாது. 50-50. எதை வாங்கினாலும் ஓட்டை தான் சொல்றாங்க, எதை வாங்கினாலும் பாதி பாதி வாங்கணும்ட்டு அந்த பாதி கொடி அதிமுக, பாதி கொடி பிஸ்கெட் ஜேபி கட்சி. அப்படி ரெண்டு கட்சி கொடியை கையில வச்சுன்னு தான் பாருங்க, 2 மணி நேரத்துக்கு மேல நிக்க மாட்டோம்னு ஓடி போயினேங்கிறாங்க. ரத்த கண்ணீர் படத்துல ஒரு டைலாக் வரும் இல்லைங்களா, அவமானம் அவமானம், என் காந்தாவுக்கு வெற்றிகரமான அவமானம்னு. கிட்டத்தட்ட அதே மாதிரி அவமானம் அவமானம். ஆளுமை இபிஎஸ் ஐயா அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போதே இந்த கூட்டம் கலைவது வெற்றிகரமான அவமானம். இது பாதி கிடைத்ததும் பட்டதும் பாக்கெட்ல வாங்கி போட்ட அந்த வெற்றிகரமானது வெறும் பாதி, மிச்சம் மீதி இருக்குது. அதாவது அடுத்தவங்களை பார்த்து கேட்டார் இல்லைங்களா,
பிச்சை எடுத்த கட்சி திமுக கட்சி ஒண்ணுதான்.
அப்படி இப்படிங்களா? அதே ஸ்பீட்ல வெற்றிகரமான மிச்சம் மீதியையும் பார்த்துருங்க.
ஒரு 6 நோட்டு எடுங்க, 9 நோட்டு எடுங்க. 32 18. இது யார் வாங்குறது? 6 நோட்டு கொடுங்க. 6 3 18, 6 2 18, 9 நோட்டு கொடுங்க. 32 18.
தலைகளை எண்ணி எண்ணி, தலைகளை எண்ணி இத்தனை தலைக்குன்னு சொல்லி பட்டுவாடா பண்ற காட்சியை தான் நம்ம பார்த்துன்னுக்குறோம். 6 3 18, 6 பேரா, போங்க போங்க வாங்கின்னு போங்க. அங்க யாருப்பா 8 8 3 24, பிரிங்க பிரிங்க, பங்கு பிரிங்க, கொடுங்க கொடுங்க, வாங்கின்னு கலைஞ்சி போங்க. இதுல கூடுதல் சிறப்பு என்னவென்றால், இந்த புது படம் தான் ரிலீஸ் ஆச்சுன்னா அட்வான்ஸ் புக்கிங் பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தான் பாருங்க. எப்பா இந்த நாள்ல இந்த நேரத்துல இந்த இடத்துல வேற எங்கேயும் யார் கூப்பிட்டாலும் எந்த கட்சிக்கும் போயிடாதீங்க, நம்ம இபிஎஸ் அவர்கள் பேசுற பேச்சை கேட்பதற்கு வந்து நில்லுங்கன்னு அட்வான்ஸ் புக்கிங் பண்றாங்களாமே 5 நாட்களுக்கு முன்பாகவே.
அந்த ஒரு சேர்த்து அந்த ஒண்ணு சேர்த்து ஆரஞ்சுங்க, ஆரஞ்சு கணக்கு நான் சொல்றேங்க.
அது சேர்த்து ஆரஞ்சு.
கல்லாட்டு எம்ஆர் வந்து 50,000 கொடுக்கணும்.
அட்வான்ஸ் பணம் என்கிட்ட தான் கொடுத்தது, அவர் சொல்லி தான் கொடுத்தாரு.
அவர் எம்ஆருக்கு சம்மந்தமே இல்லை, அவர் கொடுத்துருந்தாரா?
இல்ல, அவர் உங்ககிட்ட இருந்தாரா? சரி, கழிச்சு தான் கொடுத்துருக்காங்க.
எவ்வளவு அமௌண்ட் வந்திருக்கு?
எனக்கு வந்து 42 வண்டி இங்க வந்து அவரை போட்டோ பாருங்க, அவர் கேளுங்க.
எவ்வளவு அமௌண்ட் வந்திருக்கு?
சே சே சே, சே, எவ்வளவு படாத பாடுபட்டு கூட்டத்தை சேர்க்கறதுக்கு, நம்ம ஆளுமை அவர்கள் பேச்சை கேட்பதற்கு கூட்டத்தை சேர்க்கறதுக்கு எவ்வளவு படாத பாடுபட்டு கூட்டத்தை சேர்த்து அவர் பேச்சை கேட்க வைக்கிறாரு திமுக ஆட்சி தூக்கி வெளியே போடுறதுக்கு. ஆனா பாருங்க, கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம இப்படி காசையும் வாங்கின்னு கூட்டத்தை பாதியிலே கழிச்சிட்டு போனா எப்படிங்க? அப்ப இருந்து என்ன தெரியுதுங்க, இவங்க செய்யற வேலையெல்லாம், அதாவது என்ன வேலைங்க,
பிச்சை எடுத்த கட்சி திமுக கட்சி ஒண்ணுதான்.
அந்த வேலையெல்லாம் இவங்க செஞ்சுட்டு அடுத்தவங்க மேல தூக்கி போடுற பழிதான் பாருங்க 70 mmல தெரியுது. அதுவும் எப்படிங்க?
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து, சாரி, எல்லா உருட்டுகள் விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ட்டு கண்டிப்பா நீங்க இபிஎஸ் அவர்களுக்காக பதிவு பண்ணுங்க, தப்பே கிடையாது. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.